கவலை ஏன் ஏற்படுகின்றது, யாருக்கு ஏற்படும், எப்படி ஏற்படுகின்றது, இதை எப்படி கொஞ்சம் தள்ளி வைக்கிறது, இதை எப்படி முற்றாக இல்லாமல் பண்ணுவது, இது போன்று இங்கே A to Z நான் கற்றுக் கொடுக்கின்றேன். நீங்கள் இதை கற்றுக்கொள்ளுங்க. அதாவது கவலை இல்லா பெருவாழ்வு, சந்தோஷத்தை நோக்கி போகிறது. இதை பற்றி இங்கே நான் உங்களுக்கு நீங்கள் கவலைப்படாமல் இருக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வழியை இதை கற்றுக் கொடுக்கின்றேன். அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை கற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்கள் கவனமாக செவி மடுப்பது. நீங்கள் கவனமாக செவி மடுத்தீங்களா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இதை கற்றுக்கொள்றதுக்குரிய அடித்தளத்தில் நீங்கள் போவீங்க. ஏன்னு சொன்னால் இது ஞானி நான் பேசுகிறேன், இந்த பேச்சுக்கு இப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்குது, இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஆகவே இது அனுபவத்திற்கான அழைப்பு. கவலை ஒரு மனிதனுடைய மைண்டில் நடக்குது. ஏன் நடக்குதுன்னு சொன்னால் இந்த மன உடல் இதோட, அதாவது எண்ணங்களோட இல்லாட்டி ஏதாலும் ஒரு பொருளோட எல்லாத்தோடையும் உங்களுக்கு ஒரு மனிதனுக்கு ஐக்கியம். எப்போ இந்த மன உடல், அதாவது மனம் எப்போ ஒன்றோட ஐக்கியமாகுதோ, ஒன்றோட இணைந்திருக்குதோ அப்போ இது நடக்குது. இதை கொஞ்சம் விவரமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது கவலை வாரவர், ஒருவருக்கு கவலை ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்றதை இங்கே சொல்கிறேன். கடலுக்குள்ளே இருக்கிற உயிரினங்கள் இருக்குது. இந்த கடலுக்குள்ளே வாழ்கின்ற இந்த உயிரினங்களுக்கு கடலை பற்றி தெரியாது. அது கேள்விப்பட்டு கடல் ஒன்றால் உண்மை இப்படி இருக்குமாம் என்று கேள்விப்பட்டு தான் இருக்கு, அதுக்கு தெரியாது. காரணம் என்னன்னு சொன்னால் அது கடலுக்குள்ளே இருக்குது. கடலுக்கும் அந்த உயிரினத்துக்கும் இடையில வந்து கேப் ஒன்று இல்லை, எந்த விதமான இடைவெளியும் இல்லாதால அதுக்கு அந்த கடலை பார்த்து கொள்ள இல்லாமல் போகுது. இல்லைன்னா வெயில் உழுவுது, உங்கள் சூரியன் உதிச்சிருக்குது, வெயில் உழுவுது, நடு வெயிலில் நின்றுக்கிட்டு ஒருத்தர் வந்து சூரிய ஒளி வேணும் என்று ஒருத்தர் கேட்குறார். அவருக்கு எப்படியான மனோநிலை இருக்கும்? ஸோ இந்த மாதிரியான மனோநிலை யாருக்கு இருக்குதோ இவங்களுக்கு தான் கவலை ஏற்படும். அதாவது தன்னுடைய எண்ணம், தன்னுடைய எண்ண ஓட்டத்தை யாரால கவனிக்க முடியாமலுக்கு போகுதோ, தன்னுடைய எண்ணம் இருக்குது, இந்த எண்ணத்துக்கு ரியாக்ட் பண்ணுறது, எண்ணத்தோடு சேர்ந்து வைத்திருக்கிறது, இந்த மனோநிலை யாருக்கு இருக்குமோ அவங்களுக்கு தான் கவலை அவங்கள தான் பிடிக்குது.
தன்னுடைய எண்ணத்தை இப்படி தள்ளி வச்சு பார்க்குறதுக்கு யாரால முடியுமாகுமோ அவங்கள கவலை பிடிக்கிறது இல்லை. அவங்கள கவலை ரியாக்ட் பண்ணாது. கோபமாக இருந்தால் கோபம் வந்துட்டு வழியே. அது மாதிரி கவலை வந்தால் கவலை அந்த உடலில் அது நிகழாது. இப்போ கவலை மனுஷனுக்கு மைண்டில் ஏற்பட்ட உடனே அது வந்து பாடியில் ரியாக்ட் பண்ணுது. என்ற மனமும் உடலும் ஒன்று. இது ரியாக்ட் பண்ணுற மட்டுமில்லை, இது ஒரு விதமான நொதியம் ஒன்று சுரக்குது. இது ஒரு நஞ்சு, இந்த நஞ்சே சுரக்குது. இது உடலில் ரியாக்ட் பண்ணுது, எங்கெங்கெல்லாம் வேலை செய்யுது. இந்த கவலைக்கு பிறகுதான் கோபம், பொறாமை, எரிச்சல், துக்கம் அதுக்கு அடுத்தடுத்த கட்டத்திலாம் வருது. இது எப்போ வருது அப்படின்னு சொன்னால் இந்த மன எண்ணங்களோட சேர்ந்துருது. இதை தள்ளி வச்சு பார்க்கறதுக்கு முடியாமல் போகிறது. அந்த யாருக்கு தள்ளி வச்சு பார்க்க முடியாமல் போகுது அவங்களுக்கு தான் அந்த கவலை வரும். மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் கவலை ஏதோ ஒரு சூழ்நிலையில் வரும். காரணமே தேவையில்லை, மயிராடினாலும் போதும் சிலவனுக்கு கவலை வந்துடும். அது மாதிரி கோபம் வந்துடும். ஆகவே இந்த கவலை வந்து முதலாவது யாருக்கு எந்த மைண்ட்லாம் நடக்குது, அது எப்படியாப்பட்ட அந்த மைண்டாக இருக்கான்னு சொன்னால் அவர் அந்த அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் பர்சனுக்கு இந்த பிரச்சனையை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்குறதுக்கு முடியாதவர் அவர். இப்போ உங்களுக்கு கவலை வந்தால் நீங்கள் எப்படியானவர்? அதாவது கடலில் வாழ்கிற மீன், கடலில் வாழ்கிற அந்த உயிரினங்கள், அதுக்கு தெரியாது கடலை பற்றி. அது மாதிரி வெயிலில் நின்றுக்கிட்டு வெயில் வேணுமென்று யோசிக்கிறான் அப்படின்னு சொன்னால் யாருக்கு எப்படிப்பட்டவர்கள் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இவங்களுக்கு தான் கவலை வரும். இந்த கவலையிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரே வழி, இந்த எண்ணத்தை உங்களோட மனசில் ஓடுற அந்த எண்ணத்தை நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்கக்கூடியவர் இருக்கணும். இப்போ கடலில் வாழ்கிற மீனுக்கு அந்த நீருக்கு மடையில் இடைவெளி இல்லாதால அது கடலை பற்றி, அதுக்கு கடலை பற்றி கடல் என்னென்னா அது யோசிச்சுக்கிட்டு இருக்குது. அது மாதிரி வெயிலில் நின்றுக்கிட்டு வெயில் வேணுமன்றான். அதே மாதிரி இந்த பிரச்சனை யாருக்கு ஏற்படுதுன்றா ஒரு முட்டாளுக்கு ஏற்படுது. கவலை யாருக்கு ஏற்படுதுன்னா அவருடைய எண்ணத்தை அவருக்கு கவனிக்கிறதுக்குரிய தகுதியில் அவர் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு கவலை ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கவலை வந்தால் நீங்கள் இப்படியானவர் தான். இது நான் மனுஷனுக்கு பற்றி சொல்கிறது, சாமியை கும்பிட்றவரையோ எந்த சமயத்து வரையோ அதை இதெல்லாம் பற்றியெல்லாம் சொல்லலை. ஆகவே எப்படி நீங்கள் அப்போ அந்த எண்ணத்தை தூரத்தில் இப்படி வச்சு நீங்கள் பார்க்க தொடங்கினீங்களாமான்னு சொன்னால், உங்களுடைய எண்ணோட்டங்கள் நீங்கள் இப்படி தூரத்தில் வச்சு பார்க்க தொடங்கினால் உங்களுக்கு நீங்கள் கவலையிலிருந்து கண்டிப்பாக விடுபட்டு, உங்களுக்கு கவலை இல்லை. அதாவது கவலை உங்களை விட்டு பெய்த்துட்டுன்னு அர்த்தம் இல்லை. இப்போ நீங்கள் கவலையை வந்து அதை வந்து தூரத்தில் வச்சு வைக்கக்கூடியவர். இப்போ கவலை வந்தாலும் அதுக்கு அதை ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க, அதை நீங்கள் ஒப்சர்வ் பண்ணுவீங்க, அதுக்கு ரியாக்ட் ஆக மாட்டீங்க. ஆனால் கவலை வந்து வரும் போகும் வரும் போகும், முற்றாக இல்லாமல் போகிறது வந்து ஞானத்துக்கு பல யோகத்துக்கு பல படித்தரங்கள் இருக்க மாதிரி அது அடுத்தடுத்த ஸ்டேஜில் அது நிகழ்ந்து போக போகுது. முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியதை அதை தள்ளி வச்சு பார்க்கணும். அதாவது எண்ணங்களை, அந்த கவலை வந்து மைண்ட்லாம் ஏற்படுறது, மைண்டை தாக்கத்தான் வெளியில் அது உங்களுக்கு நடந்து போய் மேலாது, எழும்பிக்கை மேலாது, தொழில் செய்ய விருப்பமும் இல்லை, அது செய்ய விருப்பமும் இல்லை, ஒன்றுமே எல்லா ஒன்றுமே விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். போகிறது வந்து புறவு புறவு நடக்க போகிற விஷயம். இது முதல் நிகழ்கிறது வந்து மனசில் உங்களுக்கு கவலைன்னா உங்களோட மனசில் ஏற்படுது. கவலை வர்றதுக்கு உங்களுக்கு என்ன காரணமே தேவையில்லாமல் இருக்கும் கவலை வந்துடும். அப்படி தான் இருக்குது மனுஷனுக்கு. அரசனுக்கும் வரும், ஆண்டிக்கும் வரும், எல்லாருக்கும் வருது. நல்லா தெளிவாக வந்து இங்கே வாங்க நீங்கள், நான் சொல்கிறதுக்கிட்ட அவ இந்த மனசை தள்ளி வச்சு அந்த எண்ணங்களை பார்க்கக்கூடியவராக நீங்கள் மாறணுன்னா கவலை வந்து உங்களை பிடிக்காது. கவலை ஏற்பட்டால் கவலையோட உங்களோட பாடி ரியாக்ட் ஆகாது. கவலை அதில் பாட்டுக்காங்க, அதில் வேலையெல்லாம் அங்கே இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களோட மனசை இப்படி தள்ளி வச்சு பார்க்கக்கூடிய தகுதியில் நீங்கள் வளரும் போது அப்போ தான் உங்களுக்கு இருக்கிற அந்த இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளியில் ஒரு வெளிச்சம் ஒன்று பிறக்குது. அந்த வெளிச்சம் அதாவது உங்களுக்கு உள்ளே பிறக்கும் அந்த ஒளி சிறியது ஒரு வெளிச்சம் தான் முதல் தேவை. ஒரு சிறு வெளிச்சம் உங்களுக்குள்ளே நீங்கள் ஏற்றிக்கிட்டீங்க. இந்த வெளிச்சம் அருளானது. உங்களுக்கு கவலை வந்தாலும் இந்த அருள் வந்து அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்குரிய வேலையில் உங்களுக்கு பார்க்கும். உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் லோஸ்ட் ஆகி உங்களுக்கு ஒரு கவலை ஒன்று வந்துட்டாலும் அதை ஈக்குவல் பண்ணி தரும் இந்த அருள். உங்களுக்கு இடைவெளி ஒன்று இருக்குது, அதை பேலன்ஸ் பண்ணும். இல்லாட்டி வேற ஒரு ஆப்ஷன் தந்துடும். அதை விட்டால் இப்போ அப்படி இல்லாட்டி கடல் மாதிரி என்னது இன்னொரு கதவை திறந்து விட்டுரும். இந்த இடைவெளி வந்து ஒரு கதவை மூணுன்னா இன்னும் 1000 கதவை திறந்து விட்டுரும். இந்த இடைவெளி உங்களுக்கு இருந்தால், இந்த இடைவெளி இருந்துச்சுன்னா எல்லா விடயத்திலும் அப்படி தான். கோபம் வரும்போது காமம், எல்லா அந்த உணர்வுகள் அதாவது மைண்ட்லேருந்து வெளியாகிறது, கற்பனை வழியாகும், கனவு வழியாகும், காமம் வழியாகும், கோபம், இப்படி எல்லாமே வெளியாகிற இதுகளை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய தகுதிக்கு நீங்கள் எப்போ வாரீங்களா மனுஷனா உங்களோட மைண்டை நீங்கள் தள்ளி வச்சு பார்க்கக்கூடிய நிலைமைக்கு எப்போ வாரீங்களோ அப்போ தான் இது நடக்குது. இந்த இதான் கற்றுக்கொள்ள வேண்டிய நடக்க வேண்டிய முதல் செயல்பாடு மனுஷனா பிறந்ததுக்கு இதுதான் பிக்கி.
அப்போ கவலை வந்து மனசில் ஏற்படுது. இந்த கவலை உங்களை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, நீங்கள் கவலை அற்ற மனிதனாக மாறுறதுக்கு நீங்கள் அந்த மனதில் எண்ணங்களோட நீங்கள் சேர்ந்து போகக்கூடாது. அதாவது பாட்டில் அதை கொஞ்சம் நீங்கள் பார்க்கக்கூடியவராக தான் நீங்கள் வர வேண்டியிருக்கு. இந்த தகுதியை நீங்கள் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கவலை இல்லை வாழ்க்கையில். அப்போ உங்களுக்கு கவலை இல்லையா மனுஷன்னா பயம் இருக்காது. அப்போ அங்கே சந்தோஷம் தான் இருக்க போகுது. இதை நீங்கள் அங்கே தள்ளி வச்சு பார்க்குறதுக்கு முடியாமல் இருக்க போனால் உங்களுக்கு ஏதோ ஒரு விடயத்தில் கவலை இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களை எந்த டாக்டரும் காப்பாற்ற இயலாது, சைக்காட்டிஸ்ட்டும் காப்பாற்ற இயலாது, எந்த சிஸ்டமும் காப்பாற்ற இயலாது, எந்த யோகமும் காப்பாற்ற இயலாது, எந்த ஞானமும் காப்பாற்ற இயலாது, யாராலையுமே காப்பாற்ற முடியாது. என்றது நடக்கிறது மைண்டில். மைண்டோட நீங்கள் மென்டல் அட்டாச்மெண்ட்லேருந்து எப்போ ஃப்ரீ ஆகுறாங்களோ அப்போ தான் you are free from the worries. யாராலும் வந்து don't worry, be happy, இதெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது. இதெல்லாம் கேட்கத்தான் நல்லா இருக்கும். இது அமுலுக்கு வரணும்டா இதுதான் வழி. மனசை அங்கேருந்து தள்ளி வைக்க அப்படின்னு சொன்னால் தள்ளி வைக்க பார்க்க தொடங்கினால் எப்படி ஏன் அது உங்களுக்கு அந்த கவலை இல்லாமல் ஆகுதுன்னு நான் இப்போ சொல்லியிருக்கேன். அந்த இட வழியில் உங்களுக்கு ஒரு ஒளி பிறக்குது. இந்த ஒளி அருளானது. மற்ற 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 வேறு வேறு சந்தர்ப்பங்கள் எல்லாம் அது உங்களுக்கு தந்துடும். நீங்கள் பார்த்துக்குவீங்க. அதில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் உணர வருவீங்க. நீங்கள் கடலுக்கு மீன் கடலை பற்றி தெரியாது அதே மாதிரி. ஆனால் நீங்கள் உணர்ந்துருவீங்க, நான் இருக்கிறதே கடலுக்குள்ளே. இப்போ உங்களுக்கு மைண்டில் கவலை ஏற்படும் போது இந்த இட வழியில் நீங்கள் உணருவீங்க, நீங்கள் ஒரு கிங்கன்றதை, நீங்கள் ஒரு மன்னன், நீங்கள் அரசன், நீங்கள் ஒரு பிச்சைக்காரன் இல்லை, உங்களுக்கு இருப்பது எல்லாமே அருள் தான் என்றதை நீங்கள் அந்த தருணத்தில் உணர வரும்போது இந்த கவலைகளுக்கு அங்கே இடமே இல்லாமல் இருக்கே ஆகுது. அப்படின்னு இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு பலரும் பல வழிகளை சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி யோகம் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி இப்படி ஜெபம் பண்ணிக்கோங்க, இப்படி இப்படி கோயிலுக்கு போய்த்துக்கோங்க, அப்படி வணங்கிக்கோங்க, இப்படி வணங்கிக்கோங்க, அங்கே போய்த்துக்கோங்க, இந்த போய்த்துக்கோங்க, 1500 வழிகளும் இந்த உலகத்தில் இருக்கு. இந்த வழிகளுக்கு பின்னால் போன ஆட்கள் யாருமே விண்டதே இல்லை. அவ்வளோ பேரும் பேசுகிறதெல்லாம் பச்சை பொய்யும் தோல்வியும் தான். இது வெல்றதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான். இது என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் அனைத்தையும் வந்து ஒரே லைனில் ஒரே விடயத்தில் போடணும். எங்கும் சிவாய, எதிலும் சிவாய, எல்லாமே நீ, நீயே நீயே, எங்கும் நீயே, எதிலும் நீயே, எல்லாமே நீயே நீயே.
ஹூவே ஹூ என்று யார் போகிறாவோ, அதாவது பக்தி, உங்களுடைய 100% பக்தி, தீவிரமான பக்தி, ஒரே பக்தி, ஒரே நோக்கம், ஒரே எண்ணம், ஒரே செயல், எல்லாமே அதற்காக. இந்த 100% பக்தி மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய எண்ணத்தை கவனிக்கக்கூடிய தகுதியில் உங்களை வளர்க்கும். அதான் பக்தியில் முக்தி இருக்குன்னு சொல்கிறது. கவலை மனிதனுக்கு ஏற்படுறது, அது ஏற்படுறது மனிதனுடைய மைண்டில். அதில் விடுதலை ஆன் பண்ணுன்னா மைண்ட் அந்த ப்ராசஸை வந்து பார்க்கக்கூடியவரை நீங்கள் இருக்கணும். அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய தகுதி உங்களுக்கு வேணும். அந்த அப்சர்வ் தள்ளி வச்சு பார்க்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வேணும். இந்த தகுதியில் நீங்கள் வளரணும்னு சொன்னால் அதுக்கு ஒரே மார்க்கம் பக்தி. அதாவது உயிரோடுள்ள ஒரு ஞானியில காலை பிடிச்சி தொங்குறது தான் வழி. இப்படி அதில் போன பிறகு மட்டும்தான் இதில் விடுதலை ஆவான். கவலை வந்து நான் ஒரு செத்து பேத்திருவேன் என்ற கவலை வரும். அப்போ உனக்கு சாகா வரத்தை நீ உணர்ந்தால் தான் அதில் விடுபடுவீர். மனுஷன் என்னத்துக்கெல்லாம் கவலைப்படுவான். ஏதோ ஒரு யாரோ ஒரு என்ன மாதிரி நடந்துக்கிட்டா அதுக்கு கவலை, மகன் டாக்டரை வரலையேண்டா கவலை, மகன் இன்ஜினியர் வரலையேண்டா கவலை, யாரோ யாரோட படுத்துட்டான்றதுக்காக கவலை, இன்னும் வேற என்னத்துக்கு தேவையில்லாத கவலை எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் போய் இன்னொன்று வந்துடும், நான் வயசாலையை போய்த்தனே என்று கவலை, தாடியெல்லாம் பழுத்து போய்த்தே என்று கவலை, என்னை மக்கள் பார்க்க மாட்டாங்கன்னு கவலை, செத்து போய்த்திருவேனே என்ற கவலை. இப்படி ஒவ்வொரு கவலைக்கும் அங்கே விடை இருந்தால் தான். அப்போ இந்த நீங்கள் உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு இடைவெளி ஒன்று இருக்குது. இந்த இடைவெளியில் அங்கே விடை இருக்குது, விடயம் இருக்குது. நீங்கள் அதாவது சப்ஜெக்டோட நீங்கள் இன்வால்வ் ஆக மாட்டீங்க. கோபம் அந்த கோபத்தோடு சேர்ந்து போய்த்திட மாட்டீங்க, டைம் எடுப்பாட்டுரும். அது மாதிரி கவலை வந்து நஞ்சி எழும்பி நடக்க பலன் இல்லாமலுக்கு ஆயிரும், மூச்சுட இல்லாமலுக்கு ஆயிரும். அவனும் கவலைப்பட்டுக்கிட்டு அவனை தொடுறவனுக்கும் அவன் கவலையை தான் கொடுப்பான். அவன் அந்த வளர்ச்சி சூழ்நிலையும் வந்து ரொம்ப மோசமான ஒரு பேட் சூழ்நிலை தான் அங்கே உருவாகிக்கிட்டு போகும். இது வந்து மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட நேச்சுரல் செட்டப் இல்லை, இது இவராக உருவாக்கிறது. ஆகவே இதுக்கு ஒரே ஒரு வழி பக்தி. யாரில் பக்தி வைக்கிறது, எப்படி வைக்கிறது? பக்தி சொன்னால் ஐயா வணக்கம் சாமி, குருவே சரணம், இல்லைன்றது ஒரு லைக்கை போட்டு அப்படி இதெல்லாம் ஒரு தூண்டுதல். இது ஏற்கனவே பல பல வீடியோக்கள் சொல்லியாச்சு, பக்தி எப்படி எல்லாம் போய் பாடுதுன்னு சொல்லி. ஆகவே விசேடமாக செத்து போய்த்திருவனே என்ற பிரச்சனையும் இருக்குது. அப்போ அது ஒரு கவலையை கொடுக்குது. அப்படின்னு சொன்னால் சாகா வரம் சாகா பெருவாழ்வு. உங்களுக்கு சாவில்லைன்றதை நீங்கள் உணர்ந்தால் தான் உங்களுக்கு அந்த சப்ஜெக்டில் அது இல்லாமல் ஆகும். இதை நீங்கள் எப்படி பார்க்க தொடங்குறீங்களோ உங்களுக்கு தள்ளி வச்சு மனசை தள்ளி வச்சு அப்படி பார்க்கக்கூடிய அந்த கலையை உங்களுடைய அந்த பக்தி மட்டும் கற்றுக் கொடுக்கும். நீங்கள் கல்லில் பக்தி வச்சோன்னா கல்லாக இருக்கும். அதான் சொல்கிறது, உயிரோடு உள்ள ஞானியில் நீங்கள் பக்தி வைக்கும்போது அந்த அந்த பக்தி வந்து உயிரானது, அது வேலை செய்யும். கனவுல, நினைவில், நினையாப்புறத்தில், இன்னும் பல வழிகளில் பல தேவர்களுடைய உதவி, மாணவர்களுடைய உதவி, பல ஞானிகளுடைய உதவி எல்லாம் இங்கே இருக்க அந்த அதிர்வுகள் எல்லாம் இவை எல்லாமே சேர்ந்து உங்களை இந்த தகுதியில் கொண்டு வந்து சேர்க்கும். இதை பார்க்கக்கூடிய தகுதி இந்த இடைவழியில் நீங்கள் ஏற்றிக்கொள்வது, அங்கே மனசை பார்க்குறதுக்கு அப்படி தள்ளி வச்சு பார்க்கக்கூடிய அந்த தகுதியில் நீங்கள் வளர்ந்தால் அந்த இடைவழியில் இருக்கிற அந்த ஒளி, அது சிறிய ஒளி, அந்த ஒளி வெளிச்சம்தான், அது பெருத்துக்கிட்டே போகும். அப்போ இங்கே சொல்லிட்டேன், கவலை ஏற்படுறது மனசில். ஏன்னா மனசோட நீங்கள் எப்போவுமே அட்டாச்சாக இருக்கிறதால அது வாரது. இது மனசை அப்படி இப்படி தள்ளி வச்சு இப்படி பார்த்தேன்னு சொன்னால் அதில் வந்து விடுதலை ஆகுவீங்க. அதிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகணும்னு சொன்னால் பக்தி, உயிரோடு உள்ள ஞானம் அடைந்த ஒரு ஞானி அவர் காலை பிடிச்சி தொங்குறதான் சாமியே சரணமையாட்டு 100% உங்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் அனைத்தையும் அவரை நோக்கி அதிலேயே சதா சதா சிவம் போடுறது தான் ஒரே வழி. அப்படி போட்டால் அது இந்த மாதிரி வேலை செய்யுது. அதாவது இந்த பிரபஞ்சத்திட்ட இருக்கிற முதலும் முடிவுமான நம்பர் 1 சீக்ரெட் ஆஃப் சீக்ரெட் பக்தியில் முக்தி இருக்குது என்பது இதுதான் இதுக்குரிய வழி. இந்த தூண்டுதல் இதில் நீங்கள் வளரணும்னு சொன்னால் நீங்கள் முதலாவது செய்ய வேண்டியது என்னுடைய வீடியோ மிக கவனமாக செவிமடுப்பது. அந்த செவிமடுத்தல் உங்களோட கல்வி தொடங்குது. இப்படி அருளானது தான் இந்த வீடியோ, என்னுடைய பதிவுகள். இதை நீங்கள் கண்டிப்பாக செவிமடுத்து வார்த்தைக்கு வார்த்தை பார்த்து இதுக்கு பின்னால் போடுறோம். அப்புறம் முதலாவது செய்ய வேண்டியது மிஸ் பண்ணாமலுக்கு என்னோடய வீடியோக்களை பார்க்குறது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த தூண்டுதல் ஏற்பட்டு வைப்ரேஷன் ஏற்படுது. இது ஏஐ தொழில்நுட்ப காலம். இங்கே இப்போ தான் 5G 4G எல்லாம் இருக்குது. இது மற்ற இதுக்கு முன் சென்ற ஆதியோகி சிவன் காலத்தில் இருந்திருக்கல. ஆகவே எல்லாமே சாத்தியம்தான். எல்லா எனர்ஜியும் வந்து பாசிட்டிவாக வேலை செய்யும், இல்லை நெகட்டிவாக வேலை செய்யும். இப்போ நம்மள்கிட்ட இருக்கிற இந்த டெக்னாலஜி, இந்த வீடியோ இதான் என்கிட்ட இருக்குது. நீங்கள் இன்றைக்கி தூரத்தில் தூரத்தில் இருந்துக்கிறீங்க உடல் ரீதியாக. அப்போ இந்த டெக்னாலஜியும் உங்களுக்கு சாத்தியமாக்குறதுக்குரிய சாத்தியமாகிறது. அதாவது நீங்கள் ஒரு குரு முன்னுக்கு போய் ஒழுக்கத்துடன் இருந்து கல்வி கற்கும் போது எந்த அதிர்வு ஏற்படுதோ அதில் ஒரு சில முக்கியமான சில அதிர்வுகளை எந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக தருவதனால் இந்த வீடியோ உங்களுக்கு உயிரோட்டம் தரும், உங்களுக்கு ஈடுபாடு தரும் என்றதால தான் இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக செவிமடுத்து நீங்கள் பார்க்குறது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு தர்மம் செஞ்சு தானே ஆகணும், தர்மம் ஒன்று வேணுமா வேண்டாம், இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணால் அது கூட உங்களுக்கு வந்து சேரும். இது என்னுடைய விடயத்தில் இப்படி இருக்குது. திரும்ப திரும்ப திட்ட தெளிவாக இந்த வீடியோ உங்களுக்கு கற்று தந்துட்டு இப்போ நீங்கள் கவலையிலிருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி நீங்கள் விரும்பினா உங்களுக்கு தேவை பக்தி தான் தேவை. அது அவ பக்தியின் ஆரம்பம். இந்த வீடியோவை நீங்கள் முழுக்க முழுக்க கவனமாக வார்த்தைக்கு வார்த்தை செவிமடுப்பது, இன்னும் ஆழ்ந்து போகணும்னா மற்ற மற்ற வீடியோக்களையும் பார்க்குறது, இதில் தொடர்ச்சியாக போகணும் அப்படின்னு சொன்னால் என்கிட்ட வந்து லிங்கை கட்டிங்கன்னா யூடியூப் நான் தந்துடுவேன். கவலை அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்றதை இங்கே அந்த கல்விக்குரிய ஆரம்பத்தை இங்கே நான் போட்டேன். நம்பிக்கை, தும்பிக்கை, ஒழுக்கம் உயிரிலும் 100% ஓம்பப்படும் ஞானிகளுடைய விடயத்தில். என்னன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஒழுக்கமானவராக ஞானிக்கு முன்னுக்கு இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஒழுக்கமானவராக மாறுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கற்றுக்கொள்ளும் தகுதியில் வளர்றீங்க. இதில் நீங்கள் போனால் தான் ஜெயம், பயம் ஜெயம், ஜெயம் வெற்றி. இல்லையாமன்னு சொன்னால் நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து நடந்தே ஆகும், எங்கே ஒரு இடத்துல ஈடிக்கும். வாழ்க்கை வளமானது. நீங்கள் வளமாக வாழ்க்கையை வாழ்வதற்குரிய அந்த கலையை என்னுடைய இந்த வீடியோனூடாக கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.